வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் முருகன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற சேலை வந்து புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடல், அசல் பட்டு tussar பட்டுல த்ரீ டி ஸ்பெஷல்ல கலம்கரி டிசைன்ல ஃபிளாரல் டிசைன்ல ட்ரெண்டிங் யூனிக்கா புத்தம்புது வரவா லேட்டஸ்ட் மாடலா த்ரீ டி ஸ்பெஷல் அசல் பட்டு tussar பட்டு இன்னைக்குள்ள ட்ரெண்டிங்கான மாடல் புத்தம்புது வடிவே உங்கள் KLMN fashion and beauty latest மாடலா வந்திருக்குங்க. சேலை அப்படியே ஏசி மாதிரி அப்படியே அப்படி பிளாக் பிரிண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் பட்டு கூட தோத்து போகும். லேட்டஸ்ட் மாடலா ஃபிளாரல் டிசைனு கலம்கரி டிசைன்ல ட்ரெண்டிங்கா யூனிக்கா வண்ணமயமான சேலை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
த்ரீ டி ஸ்பெஷலுங்க, லேட்டஸ்ட் மாடலுங்க, பியூர் ஒரிஜினல் அசல் பட்டு tussar பட்டு வார்ப்பு ஃபுல்லா வைர ஊசி கோடுங்க. சேலை பார்டர்ல ஃபுல்லா வைர ஊசி கோடு. சேலை அப்படியே த்ரீ டி ஸ்பெஷல்ல பியூர் அசல் tussar பட்டு ட்ரெண்டிங்கான பட்டு லேட்டஸ்ட் பட்டு. ஒவ்வொரு சேலையும் த்ரீ டி ஸ்பெஷலு, அப்படி வண்ணமயமான கலரு, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், அருமையான பல்லு, அழகான பிளவுஸ் பீஸ், யூனிக்கான கலர் காம்பினேஷன், ஸ்பெஷல் குவாலிட்டி. ஒவ்வொரு ஷேடுமே அழகான அற்புதமான சாரீஸ், ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், வண்ணமயமான டிசைன்ஸ். ஒவ்வொரு டிசைன்லையுமே நாலு நாலு கலர் அஞ்சு அஞ்சு கலர் வந்திருக்கு. இதுல கிரீன் கலர் ஒன்று வந்திருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படியே த்ரீ டி ஸ்பெஷல்ல இது ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன். ஒவ்வொரு சேலையுமே வண்ணமயமான கலரு, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சாரீஸ், யூனிக்கான புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடல். ஒவ்வொரு ஷேடுமே ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். ஒரு மீட்டர் பிளவுஸோட பியூர் பட்டு, அசல் பட்டு, tussar பட்டு, த்ரீ டி ஸ்பெஷல் லேட்டஸ்ட் மாடலுங்க. குவாலிட்டி ஏசி மாதிரி கிளாத்து, குளு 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 குளுன்னு இருக்கும். வண்ணமயமான டிசைன்ஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சாரீஸ். ரெண்டு கலர் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு கலருமே ஃபண்டாஸ்டிக்கான சாரீஸ். பட்டுங்களே அப்படியே ஒரிஜினல் பியூர் பட்டுல வைர ஊசி கோடுங்க. சேலை அப்படியே எலிகண்டான சாரீஸ், யூனிக்கான முற்றிலும் மாறுபட்ட டிசைன்கள், லேட்டஸ்ட் மாடல், அசல் பட்டு tussar பட்டு ட்ரெண்டிங்கான பட்டுங்க. முத்திரை பவுன் சாரீஸ். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாடல் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ஹை ரிச்சான குவாலிட்டி, அப்படியே யூனிக்கான ஸ்பெஷல் குவாலிட்டிங்க சாரீஸ். இதுலேயே நீங்க ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். தாஜ்மஹால் டிசைனுங்க. சேலை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃப்ளவர் போட்டு கிளி போட்டு தாஜ்மஹால் டிசைன்ஸ், வண்ணமயமான கலர், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், அப்படியே ரிச்சான கலர், அழகான கிரீன், அற்புதமான சாரீஸ். ஒவ்வொரு ஷேடுமே அழகுங்க. ஒரு மீட்டர் பிளவுஸ் பீஸ், பிளைன் கலர்ல பிளவுஸ், டிசைன் ஃபுல்லாக வரனால உங்களுக்கு பிளெயின் கலர்ல ப்ளவுஸு. யூனிக்கான கலர் சாய்ஸ், அசல் சாதாரணமான வாஷபிள், லேட்டஸ்டான இது அருமையான பர்பிள் கலர். இந்த ரெண்டு கலர் வாங்கிக்கலாம். அழகு அழகு அழகு. ஒவ்வொரு ஷேடுமே எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். சேலை யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமிகு கலர்கள், ஒவ்வொரு கலருமே ட்ரெண்டிங்கான combination, high rich quality, normal home wash. ஒரு மீட்டர் பிளைன் கலர்ல ப்ளவுஸ் பீஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், தாஜ்மஹால் டிசைன்ஸ் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. யூனிக்கான கலர் காம்பினேஷன், ரிச் லுக்கான சாரீஸ். ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமிகு ஷேடுகள், ட்ரெண்டிங்கான ட்ரெண்டிங்கான எலிகண்டான டிசைன். அந்த பார்டர் கலர்ல பாருங்க, யூனிக்கான கலர் காம்பினேஷன் ஆகும். கலர் எவ்வளவு அழகுன்னு பாருங்க, யூனிக்கான கலர் சாய்ஸ், ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமிகு கலர்கள், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சாரி, பெற்று பெற்று குவாலிட்டி ஸ்பெஷலாக இருக்கு. ஒரு metre blouse piece, designer blouse, வித்தியாசமான டிசைன்ஸ், ஒவ்வொரு மாடலுமே யூனிக்கான அசல் பட்டு, tussar பட்டு, ட்ரெண்டிங்கான பட்டு, லேட்டஸ்ட் மாடல், அருமையான ஆஷ் கலர், அற்புதமான சாரீஸ், அழகான மாந்தளிர் கலர். இந்த டிசைன்ல அஞ்சு கலர் வருது. ரெண்டு கலர் உடைக்கிறேன், மூணு கலர் காமிக்கிறேன், அவ்வளவுதான். எல்லா சேலையுமே அருமையா இருக்கும். சேலை அப்படி கருத்தால் செவத்தால் யாரு வேணாலும் கட்டக்கூடிய அருமையான சேலை. இந்த டீச்சர்ஸ், ஆபீசர், டாக்டர் கட்டக்கூடிய பத்தாயிரம் ரூபாய் பட்டு தோத்து போகும். சாதாரணமா வாசுங்க. இந்த tussar பட்டு வந்து பியூரா சாதாரணமா வாசு. அதிலே போட்டிருக்கோம் எல்ஹெச் tussar பிரிண்ட்டுன்னே போட்டிருக்கோம். சேலை குவாலிட்டியானது. ஒரு மீட்டரே நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா விற்கக்கூடிய சேலை. கிளாத்து ஒரு மீட்டரே விற்கக்கூடிய கிளாத்து உங்களுக்கு ஆஃபர் பிரைஸ்ல போட்டிருக்கேன். கடைசி வரை வீடியோ பாருங்க. யூனிக்கான கலர் சாய்ஸ், கலர் அப்படியே ஒவ்வொன்றுமே யூனிக்கான ஃபேண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன். இதெல்லாம் போச்சம்பள்ளி டிசைன்ஸ், யூனிக்கான கலர், அப்படியே அருமையான சாரீஸ். ஒரு மீட்டர் பிளவுஸோட வண்ணமிகு கலர்கள், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சாரீஸு. அப்படி ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டினா கட்டிட்டு போறதுக்கு அருமையான சேலை. ஒரு மீட்டர் பிளவுஸ், யூனிக்கான கலர் சாய்ஸ். கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க, அருமையான கலர், மிக மிக அற்புதமான சாரீஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், போச்சம்பள்ளி இக்கட்டு டிசைன்ஸ், வண்ணமயமான ஷேடுகள், ட்ரெண்டிங்கான எலிகண்டான சாரீஸ். ஒரு மீட்டர் பிளவுஸ் பீஸ், யூனிக்கான கலர் காம்பினேஷன்.
ஹை ரிச் குவாலிட்டிங்க. சாஃப்ட்டு, சாதாரணமாக வீட்டில் வாஷ் பண்ணி கட்டக்கூடிய அருமையான சாரீஸ். கலர் பாருங்க, ஒவ்வொரு கலருமே யூனிக்கான கலர் காம்பினேஷன். த்ரீ டி ஸ்பெஷலுங்க சாரீஸ். அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கணும், அந்த அளவுக்கு ஹை ரிச்சான குவாலிட்டி. ப்ளவுஸ் பீஸ் ஒரு மீட்ரு. சேலை அப்படியே த்ரீ டி ஸ்பெஷல். அந்த த்ரீ டி ஸ்பெஷல் நடந்து போயில அவ்வளோ அழகா இருக்கும் சாரீஸ். அப்படி கருத்தால் சோத்தால் யார் வேணாலும் கட்டக்கூடிய தரமான சாரீஸ். அழகான chocolate, full and full latest model, யூனிக்கான பெட்டர் குவாலிட்டி, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சாரீஸ், ஹை ரிச் சாரீஸ். கருத்தல் சிவத்தல் யார் வேணாலும் கட்டக்கூடிய தரமான பியூர் ஒரிஜினல் அசல் பட்டு, tussar பட்டு, ட்ரெண்டிங்கான பட்டு, வண்ணமிகு பட்டுகள். அழகாக ஃப்ளாரல் டிசைனுங்க அது. இப்படியே சேலை அப்படியே பியூர் ஒரிஜினல் அசல் பட்டு, tussar பட்டு, ட்ரெண்டிங்கான பட்டு, வண்ணமயமான டிசைன்ஸ், எல்கண்டான சாரீஸ், யூனிக்கான special quality, latest high rich quality. Normal home wash, blouse piece பார்த்துருங்க. ட்ரெண்டிங் எல்கண்ட் டிசைன்ஸ், மாந்தளிர் கலர் எவ்வளோ அழகா இருக்கு. ஆஷ் வித் மாந்தளிர் கலர். சேலை அப்படியே ஒவ்வொன்றும் முத்திரை போனார். பர்பிள் கலர், யூனிக்கான கலர் சாய்ஸ். ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமிகு கலர், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க. ஒரு மீட்டர் பிளவுஸோட எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. Full and full floral design, உருவங்கள் கிடையாதுங்க சேலையில. அப்படியே சூப்பராக இருக்கு சாரீஸ். சேலை அப்படியே ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், அப்படியே மாந்தளிர் கலர் கிரீன் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. லைட் ப்ளூ, ஸ்பெஷல் குவாலிட்டி, ஹையா இருக்கும் சாரீஸ். ஒவ்வொரு கலருமே ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். அப்படி கருத்தால் சிவத்தால் யார் வேணாலும் கட்டக்கூடிய அருமையான சேலை. ஒரு மீட்டர் பிளவுஸோட த்ரீ டி பிரிண்ட்டுங்க சேலை. அப்படியே சாதாரண வீட்டில் வாஷ் பண்ணி கட்டிக்கலாம். பத்தாயிரம் ரூபாய் பட்டு தோத்து போகும். அந்த அளவுக்கு ஹை ரிச்சான குவாலிட்டி. ஹோம் வாஷ். இது ஏலக்காய் கிரீன் கலர் எப்படி இருக்கு பாருங்க, தெறிக்க விடுற கலர். ஒவ்வொரு ஷேடுமே வண்ணமயமான ஷேடுகள், ஒவ்வொரு டிசைனுமே ஹை ரிச் குவாலிட்டி. இது ஒரு டிசைன்ஸு, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ரிச் லுக்கான சேலை. கிட்டத்தட்ட நாலஞ்சு டிசைன்ல வித்தியாசமான டிசைனா வந்திருக்கு. ஒவ்வொரு ஷேடுமே யூனிக்குங்க. கலர் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க சாரீஸ். இப்படி கட்டிட்டு போனீங்கன்னா எங்க எடுத்ததுன்னு கேட்கணும். ஹை ரிச் குவாலிட்டி. அந்த கிரீன் ஒன்று, அழகான கிரே கலர், அற்புதமான சாரீஸ். எந்த சேலை எடுத்தாலும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்பீங்க. அப்படியே முத்திரை போகணுங்க. டீசென்ட் லுக்குங்க சாரீஸ். யூனிக்கான ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், ஃப்ளாரல் டிசைன்ல அப்படி கருத்தால் சிவத்தால் யார் வேணாலும் வேலைக்கு ஆஃபீஸுக்கு அப்படி டீசெண்டாக கட்டிட்டு போகிறதுக்கு அருமையாக இருக்கும். டிராவலிங் முதற்கொண்டு சுப்பீரியர் குவாலிட்டியாக இருக்கும். சாரி கலர்ஸ் பாருங்க, ஒவ்வொரு கலருமே யூனிக்கான கலர் சாய்ஸ். அப்படியே நாலு கலர் எல்லாமே யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமிகு கலர்கள், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், எலிகண்ட் சாரீஸ், முத்திரை போன் குவாலிட்டி, ஃப்ளவர் டிசைன்ஸ், வனசிங்காரம் டிசைன்ஸுங்க. சேலை ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே சேலையோட டிசைன் பாருங்க, அப்படியே கலர் பாருங்க, அப்படியே வனசிங்காரம் டிசைன். சேலை அப்படியே ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். tussar பட்டுல லேட்டஸ்டா வந்திருக்குங்க. சேலை புத்தம்புது வடிவான லேட்டஸ்ட் மாடல், எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. வனசிங்காரம் எண்டுல இருந்து எண்டு வரைக்கும் டிசைன்ஸ் தான். யூனிக்கான கலர், முற்றிலும் மாறுபட்ட டிசைன்ஸ். ஒரு மீட்டர் பிளவுஸ் பீஸ். அந்த வனசிங்காரத்திலே பொடி டிசைனா வருது. ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். அப்படி கட்டிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பத்தாயிரம் ரூபாய் பட்டு தோத்து போகணும், பக்கத்துலேயே நிற்க முடியாது. ஹை குவாலிட்டிங்க சாரீஸ், ஃபென்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், வண்ணமயமான டிசைன்கள், யூனிக்கான கலர் காம்பினேஷன். கலர் ஒவ்வொன்றும் அழகு அழகு அழகு. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாடலும் யூனிக்கான ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ், ரிச் லுக்கான சாரீஸ், யூனிக்கான special quality, latest high rich quality. ஒரு மீட்டர் பிளவுஸோட வண்ணமிகு கலர்கள், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும் சேலை, அந்த அளவுக்கு ரிச்சான சாரீஸ், யூனிக்கான ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன். அருமையான மரகத கிரீன், அருமையான காப்பி ப்ரௌனு, அழகான கீரை பச்சை, அழகான ஃப்ளாரல் டிசைன்ஸ். எவ்வளவு அழகா இருக்கு ஒவ்வொரு சேலையுமே. அப்படி ட்ரெண்டிங்கான காம்பினேஷனுங்க, ரிச் லுக்கான சாரீஸ், யூனிக்கான புத்தம் புது வரவான லேட்டஸ்ட் மாடல், ஹை குவாலிட்டிங்க சாரீஸ், முத்திரை பவுன் சாரீஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். ஒரு மீட்டர் பிளவுஸ் பீஸ். ஒரு சாரியோட விலை வந்து மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்கிற சேலை நம்மகிட்ட ஆயிரத்தி நூறு மட்டுமே. குயிக்காக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு சேலையுமே அழகு. ஒரு சாரியோட விலை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா விற்கிற சேலை ஒரு மீட்ரு முந்நூற்றம்பது நானூறுரூவா வர்றது. ஒரு சேலையோட விலை வந்து ஆயிரத்தி நூறு மட்டுமே. குயிக்காக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. சேலை ஒவ்வொன்றுமே முத்திரை போனான லேட்டஸ்ட் tussar அசல் பட்டு tussar பட்டு லேட்டஸ்டாக ஃப்ளாரல் டிசைன் வாஷ் பண்ணி கட்டக்கூடிய அருமையான சாரீஸ். நார்மலாகவே வீட்டில் துவைச்சு கட்டக்கூடிய அருமையான புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடல். குயிக்காக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்க. ஒவ்வொரு கலருமே யூனிக்கான கலர் சாய்ஸுங்க. அப்படி கட்டிட்டு போனீங்கன்னா ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கு அவ்வளோ ரிச்சாக இருக்கும். ஐம்பது கலர் சைஸ் பார்த்தோம். அசல் பட்டு tussar பட்டு ஒரு மீட்டர் முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா விற்கிற tussar பட்டு சேலை நம்மகிட்ட லேட்டஸ்ட் மாடலாக ஆஃபர் பிரைஸ்ல ஆயிரத்தி நூறுரூவா மட்டுமே. குயிக்காக அந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.
மறந்துடாம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.